உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் வைகாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த மாதத்தில் குரு பகவானும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ளார். வைகாசி பதினேழாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் அனுகூலமற்ற நிலைக்கு மாறிவிடுகிறார். மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் உடல் நலனிலும் கவனமாக இருத்தல் நல்லது. சிறு உடல் உபாதைகள் என தோன்றினாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனையை பெறுவது அவசியம். கூடிய வரையில் வெளியில் அலைவதையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்த்தல் வேண்டும். திருமண முயற்சிகளில் கவனமாக இருத்தல் நல்லது. ஏனெனில் அவசர முடிவுகளினால் தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடிய வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அன்றாட பொறுப்புகளில் கவனமாக இருத்தல் அவசியம். எக்காரணத்தை கொண்டும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். சக ஊழியர்களுடன் அலுவலக பிரச்சனைகளை விவாதிக்காமல் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படக்கூடும். ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரம். சந்தையில் கடினமான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை விசாரித்து அறிந்து உங்கள் சரக்குகளின் விற்பனை விலைகளை நிர்ணயித்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சக கூட்டாளிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். கலைத்துறையினர். ஜீவனக்காரரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாய்ப்புகள் குறையக்கூடும். அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்படும். கையில் உள்ளதை வைத்து செலவுகளை சமாளிக்க வேண்டிய மாதம் இது என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சிக்கனமாக இருத்தல் உங்கள் எதிர்கால நலனுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் வைகாசி பதினாறாம் தேதி வரையில்தான் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். வைகாசி பதினேழாம் தேதியிலிருந்து மேலிடத் தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியம். கட்சி தொண்டர்களுடன் பழகுவதிலும் அளவோடு இருத்தல் நல்லது. கிரக நிலைகளின்படி வீண் பழி ஏற்பட்டு உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. மாணவ மாணவியர். கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். படிப்பில் ஆர்வம் குறையும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே உறக்கமும் சோர்வும் மேலிடும். பிற மாணவர்களுடன் அளவுக்கு மீறி நெருங்கி பழக வேண்டாம். விவசாயத்துறையினர்.
வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். அதிக வெயிலினால் உடலில் சோர்வு ஏற்படும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் கருத்து வேற்றுமையும் ஏற்பட்டு கவலையை அளிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்கள் பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம். பரிகாரம்: திருநாகேஸ்வர தரிசனம் நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் வைகாசி ஆறு முதல் எட்டு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.